வணக்கம் தோழர்களே. டெல்லியில் மோடிக்கு எதிராக பெண்கள் கடுமையான போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் மனுஸ்மிருதியை எரிச்சு அதிர்ச்சி வைத்தியத்தை உண்டு பண்ணி இருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி மிஸ்டர் மோடி, ஆரவல்லி மலையை உடைக்கிறதுக்கு காரணம் காசு தானடா, இந்தா வச்சுக்க அப்படின்னு பையில இருந்து எடுத்து கட்டுக்கட்டா தூக்கி எரிஞ்சிருக்கிறாங்க. பேர் அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய இளைஞர்களின் போராட்டம் வட இந்தியாவில் தொடங்கியது. என்ன நடந்துட்டு இருக்குங்க? எதை வேணாலும் நான் செய்வேன், என்னை யாரும் கேட்க முடியாது. ஓட்டை திருடுவேன், பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு உள்ள வருவேன். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளங்களை எல்லாம் நாங்க அதானி அம்பானி இங்க இருக்கிற 58 பணக்கார குடும்பங்களுக்கு அள்ளி வீசுவோம். மத்தவன்லாம் கோவணம் இல்லாம தெருவுல நிறுத்துவோம். வேலை தரமாட்டோம், பாதுகாப்பு தரமாட்டோம், இந்த நாட்டுக்கு நேர்மையா நடந்துக்க மாட்டோம், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வன்முறையை தூண்டுவோம். இப்படி எக்கச்சக்கமான வேலைகளை செய்து அம்பலப்பட்டு நிற்கிறது மோடி அரசு. இதுல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? லக்னோல பல்கலைக்கழக மாணவர்கள் டிசம்பர் 26 மனுஸ்மிருதியை எரித்தி இருக்கிறார்கள். ஏன்? ஏன்னா 1937ல மனுஸ்மிருதியை அம்பேத்கர் டிசம்பர் 25 எரிச்சாரு. அதனாலதான் மாணவர்கள் அதை நினைவு கூறும் விதமாக, நீ எனக்கு ஒரு ஆளே கிடையாதுடா, இங்க சனாதனத்தை ஒழிப்பது எங்கள் நோக்கம், சனாதனத்தை அழிப்பது எங்கள் நோக்கம், அதுக்கு துணையா நிக்கிற மனுஸ்மிருதி போன்ற 1000 புத்தகங்களை ஒழிச்சு கட்டுவோம்டான்னு தீ வச்சு கொளுத்திருக்கிறாங்க. கடுமையான போராட்டத்தை நடத்திருக்காங்க. பாருங்களேன்.
यहाँ पर बुला करके हमने जो एक छोटी संगोष्ठी और मनुस्मृति दहन का कार्यक्रम रखा था। मनुवाद की छाती पर बिरसा फूले अम्बेडकर, मनुवाद की छाती पर बिरसा फूले अम्बेडकर, मनुवाद की छाती पर बिरसा फूले अम्बेडकर, मनुवाद की जय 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 भीम, जय भीम।
இதுக்கு இடையில தாங்க கடுமையான போராட்டத்தை பெண்கள் இறங்கி அடித்திருக்கிறார்கள் டெல்லியில. ஏன் பெண்கள் போராடணும்? பேர அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது தோழர்களே. 2017 போக்சோ சட்டத்துல கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளியான பாஜக எம்எல்ஏ, அவருக்கு நீதிமன்றம் வழங்கிய ஆயுள் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஜாமீனில் வெளிவந்திருக்கிறான். யோசிங்க, தூக்கு தண்டனை வரைக்கும் நாங்க கொடுப்போம் அப்படின்னு போக்சோ சட்டத்தை திருத்தம் செஞ்ச குரூப் தான் இந்த பாஜக குரூப். 2012 போக்சோ சட்டம், குழந்தைகள் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ மேல கையை வச்சா புடிச்சு உள்ள போடு அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்தது congress அரசு. அதை நாங்க மேலையும் திருத்துறோம் அப்படின்னு தூக்கு தண்டனை அறிவிச்சது மோடி அரசு. ஆனா ஒரு பையன் அரெஸ்ட் பண்ணல. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? 2017 குல்தீப் சிங் என்கிற ஒரு எம்எல்ஏ, உத்தரப்பிரதேசத்துல பாஜகவினுடைய எம்எல்ஏ, இந்த ஆளு 16 வயது குழந்தைய கடத்திட்டு போய் ரேப் பண்ணி அந்த குழந்தையுடைய வாழ்க்கைய சீரழிச்சு விட்டான். ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னு உங்களுக்கு பின்னாடி தெரியும். அந்த குழந்தைய வந்து போராடுது, ஒரு எம்எல்ஏ எதிர்த்து போராடுது, ஒரு பாஜக காரனை எதிர்த்து போராடுது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க அப்பாவும் அந்த பொண்ணும் கேஸை எடுத்துக்குங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறாங்க. ஜெயிலுக்குள்ள வச்சு அவங்க அப்பாவை கொன்றுறாங்க. செஞ்சு வச்சது இந்த குல்தீப் சிங். இதுக்கப்புறம் இந்த வழக்கு ஒரு வழியா இவங்க அப்பா கொலை, இந்த பொண்ணு போராட்டம், தேசிய ஊடகங்கள் இதை போட்டது, இதன் அப்புறம் வழக்கு பதிவுப்படுது. அப்பையும் பாஜகவை விட்டு குல்தீப் சிங் நீக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற ஒரு வழக்கறிஞரை பாக்குறதுக்காக ஒரு கார்ல இவங்க சித்திங்க 2 பேரு, இந்த பொண்ணு எல்லாரும் போறாங்க. போன போது ஒரு லாரி வந்து இவங்க கார் அடிச்சிருது. நல்ல வாய்ப்பாக அவங்க சித்தி 2 பேரும் இறந்து போறாங்க. ஆனா அந்த புள்ள சாகல, பொழைச்சுக்கிறது. உடனே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த பொண்ணை பாதுகாப்பா தூக்கு, எய்ம்ஸ்க்கு கொண்டு வந்துரு டெல்லியிலன்னு கொண்டு வந்து தன் கஸ்டடியில இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா அன்னைக்கே கொண்டிருப்பாங்க. அவங்க சித்தி 2 பேரும் உசுர விட்டதான் மிச்சம். கடைசியில் இன்னொரு விஷயம் என்னாச்சு அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு எதிராக பல வேலைகளை செஞ்சாங்க இவங்க சித்தப்பா. இந்த பொண்ணுக்காக போராடுனா இவங்க சித்தப்பா அவரு 10 வருஷத்துக்கு முன்னாடி யாருடைய சண்டை போடும்போது உன்னை கொன்று வேண்டான்னு இருக்காரு. அதுக்காக தூக்கி 10 வருஷம் தண்டனை கொடுத்து உள்ள போட்டாங்க. அப்ப இவங்க அப்பா செத்து இந்த குழந்தையுடைய வாழ்க்கை போய், ரெண்டாவது இவங்க சித்திங்க 2 பேர் செத்து போய், அவங்க சித்தப்பா ஜெயிலுக்கு போய், கடுமையான போராட்டத்திற்கு அப்புறம் பாஜக அவனை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணப்படுறான். நாம இது குறித்து டீடைல்டா வீடியோ போட்டு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு வெளியே நின்று போராடி இருக்கோம் 2017ல. இதுக்கு அப்புறம் தண்டனை கிடைச்ச பிறகு அந்த ஆளுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. கொடுத்தா ஆயுள் தண்டனை தானே அனுபவிக்கணும். இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்துல இவன் மேல்முறையீடு செஞ்ச உடனே அந்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இவருடைய ஆயுள் தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு. இது என்னங்க கொடுமை, என்ன கொடுமை! ஒரு குழந்தைய பாலியல் வல்லுறவு செஞ்சு அவங்க அப்பாவை கொன்னு, அவங்க சித்திகளை கொன்னு, சித்தப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பி, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒரு கொலைகாரனை, ஒரு ரேபிஸ்ட, ஒரு கேவலமான ஜந்த வெளியே கொண்டு வந்துட்டு நிபந்தனை ஜாமீன் 15 லட்சம் ரூபாய்க்கு நிபந்தனை ஜாமீன். என்னங்க நடக்குது இந்தியால? பாஜக என்ன பண்ணாலும் வெளியே திருறான். ஒண்ணுமே செய்யாம மக்களுக்காக களத்துல நின்னு போராடுன அத்தனை பேர் ஜெயிலுக்குள்ள கிடக்குறான். ஜெயிலே வச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் போராளிகள். 5 வருஷமா JNU மாணவர் சங்கத்தினுடைய தலைவர்கள ஒருத்தராக இருந்த உமர் ஹாலித் 5 வருஷமா ஒரு பேச்சு மேடையில பேசினாருன்னு உள்ள தூக்கி வச்சிருந்தானுங்க. ஒரு ரேபிஸ்ட எவ்வளவு பக்காவா பத்திரமா வெளியே கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாருங்க, நிபந்தனை ஜாமீன்ல. இதை வேடிக்கை பார்ப்பாங்களா? அவங்க அம்மா போய் டெல்லியினுடைய கேட்வே ஆஃப் இந்தியால நின்னு போராடுறாங்க.
கடுமையான போராட்டம் பண்றாங்க. உடனே போலீஸ் வந்து அவங்களை அச்சு குத்தா தூக்கி அப்புறப்படுத்தி போராட்டத்தை ஒடுக்குது. ஏங்க, எவ்வளவு பெரிய கொலவெறியில தெரிஞ்சவன் அவன் அவ்வளவு சர்வசாதாரணம் வெளியே விட்டுருக்கீங்க. நீங்க போய் சாட்சியெல்லாம் கலைக்க கூடாது சரியா அப்படின்னு அனுப்புறீங்க. மனசாட்சி இருக்கா நீதிமன்றத்துக்கு? ஒரு நீதிபதி கட்டுக்கட்டா பணத்தை எரிச்சான், அவனை வேடிக்கை பாக்குது. ஒரு எம்பி மல்யுத்த வீராங்கனைகளை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சான், மொலாஸ் பண்ணா, அவனை வெளியே சுதந்திரமா திரியிறான். அவன் 10 எம்பி ஆவேன்னு சொல்லிட்டு திர்றான். இங்க குல்தீப் சிங் யாதவ் அவன் வெளியே திர்றான். என்னங்க நடக்குது இந்த நாட்டுல? அப்ப இதை வேடிக்கை பார்ப்பாங்களா? ஒட்டுமொத்த டெல்லியும் இறங்கி நேத்து அடிச்சிருக்குங்க. அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மைடுவான்னு சொல்லுவோம். அவங்க மொத்தமா டெல்லியில திரண்டு வேற லெவல்ல சம்பவம் பண்ணிவிட்டாங்க. இந்த அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இந்திய அளவுல இருக்கிற ஒரு மாதர் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம். மொத்த டெல்லியும் அலற விட்டுருக்காங்க நேத்து. பாருங்களேன். நமக்கு என்னன்னா, சிபிஐ குற்றவாளின்னு சொன்ன ஒரு குற்றவாளிய ஒரு எம்எல்ஏவா இருந்தவன் ஒரே காரணத்தை சொல்லி ஒரு பாஜக சங்கிப்பையில பொம்பளை பொறுக்கிய தூக்கி வெளியே போட்டிருக்கீங்கன்னா இந்த நீதிமன்றம் நம்பிக்கையற்றதுன்றது ஒன்னொன்னா நிரூபிச்சிட்டு இருக்கானுங்க. இதுக்கு இடையில ஆரவள்ளி மலைக்குன்றுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எப்படி தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு போராட்டத்தை காப்போம், இது எங்கள் பண்பாட்டு அடையாளம்னு இளைஞர்கள் திரண்டாங்களோ அதுபோல இது எங்கள் வாழ்வாதாரம், இந்த மலை இல்லைன்னா எங்க பூமி பாலைவனமாயிரும், நாளைக்கு நாங்க உயிரோடு இருக்க மாட்டோம், எங்களுடைய பிணத்தின் மீது மோடி அரசியல் செய்கிறார் அப்படின்னு ஒட்டுமொத்தமான இளைஞர்களும் திரண்டிருக்கிறாங்க. அன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு வீடியோல இதுவரை நாம் பார்க்காத ஜனத்தொகை மொத்தமா திரண்டிருந்தாங்க. இப்ப இளைஞர்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு இளைஞர் சொல்றாரு, நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம், நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு, 100 மீட்டருக்கு மேல இருக்கிற மலைகளை நீங்க தொடக்கூடாதுன்னு. 100 மீட்டர் உயரம் இருந்துச்சுன்னா அதை நீ தொடாத, அந்த மலைக்குன்று அது ரொம்ப கஷ்டம் உருவாக்குறது, அது தொடக்கூடாதுன்னு நீதிமன்றம் ஒரு குழு அமைச்சு ஸ்பெஷலா சொல்லுச்சு. ஆனா அதெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு அதானி கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த நீதிமன்றம் கொடுத்த அந்த காப்பி இருக்குல்ல, அதை எரிக்கிறான். எங்களுக்கு நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இல்லை இருந்தா எரிக்கிறோம். இன்னொன்னு, இந்த மோடி வந்து அதானி கொடுத்த ஆர்டர் இருக்குல்ல, அதையும் எரிக்கிறாங்க. நாங்க உங்களை மதிக்கவே இல்லடா, நாங்க எரிக்கிறோம். நீதிமன்றத்தினுடைய பக்கங்களையும் இங்க மோடியினுடைய அறிவு பக்கங்களையும் நாங்க எரிக்கிறோம், எங்களுக்கு இது அவசியமே இல்லை அப்படின்னு பயங்கரமா போராட்டம் நடத்துங்க. பாருங்களேன்.
साथियों, ये लॉ है जो आज सुप्रीम कोर्ट ने निकाला है कि ये हमारा अरावली जलाएंगे हैं। अरे हम इस लॉ को मानते ही नहीं है, हम इस लॉ को ही जला देंगे। साथियों, हम इस लॉ को मानते ही नहीं है, हम इस लॉ को ही जला देंगे। अरे ले लो मोदी पैसा ले लो, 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 भजनलाल जी तुम भी ले लो।
அது மட்டும் இல்ல, ஒரு பையன் கேக்குறாரு, உனக்கு என்ன வேணும்? காசுக்காக தானே இது பண்ற? மோடியை பார்த்து கேக்குறாரு, உனக்கு காசுக்காக தானே நீ இது பண்ற? நீ இந்த சுற்றுச்சூழலை பூரா மாசுபடுத்திடுவ, சுற்றுச்சூழலை ஃபுல்லா அழிச்சிருவ, எங்க இளைய தலைமுறை எல்லாரும் மூச்சு திணறி நாங்க செத்து போவோம், நாங்க செத்து போன பிறகு உனக்கு அதானியும் அம்பானியும் காசை அள்ளி கொடுப்பாங்க, இந்த காசுக்கு தானே நீ இது பண்ற, இந்த காசு அப்படின்னு பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டு அப்படியே கொத்த அள்ளி இப்படி எரிக்கிறாருங்க, வீசுறாருங்க, அள்ளி அப்படி கட்டு கட்டா அப்படி வீசுறாருங்க. வந்து பொறுக்கிக்கடா, வாடா பொறுக்கிக்கடா, எடுத்துக்கடா, லேலோ மோடி பைசா லேலோ, எடுத்துக்க மோடி பைசாவை எடுத்துக்க. காசுக்காக பிழைக்கிற பிழைப்பு ஒரு பிழைப்பான்னு இளைஞர்கள் தலைமுறை ஜென்சி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்களேன்.
युवाओं के पास नहीं है। अरे हमसे ले लो, हमसे हमारा जीवन मत छीनो। अरे ले लो मोदी पैसा ले लो, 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 ले लो मोदी पैसा ले लो।
மத்திய பிரதேசத்துல ஜாபுவா மாவட்டத்துல பஜ்ரங் தள்ளும் விஸ்வ ஹிந்து பரிஷத் என்கிற ஒரு அமைப்பு, இதெல்லாம் RSS கிளை அமைப்புகள், ரவுடி அமைப்புகள், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பேரணி நடத்தியிருக்கு மத்திய பிரதேசத்துல. அதாவது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு. அந்த பேரணி சும்மா இல்லைங்க, கையில கடப்பார கட்டை, அதோட துப்பாக்கி, அதோட வாள். நாங்க எங்க எங்கங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு? மதச்சார்பற்ற ஜனநாயக நாடுங்க இந்த நாடு, சோசலிச குடியரசுங்க இந்த நாடு. கையில ஆயுதங்களோட அவன் பேரணி போறான், போலீஸ் எல்லாம் அப்படி வாயில கை வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. பாருங்களேன், பாருங்க. இந்த சூழ்நிலை தான் உலகத்தில் இருக்கிற மீடியாக்கள் காரி உமிழ ஆரம்பித்திருக்கிறது. ஏசியா ஒன் என்கின்ற வெளிநாட்டு சேனல், அந்த சேனல் புளிச்சன் துப்பி இருக்கு இந்தியா மேல.
இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அவங்க இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, பன்முகத்தன்மை கொண்டது. ஆனா சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மீது இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல மிகப்பெரிய தாக்குதலை RSS பாஜக சங்க பரிவார் கும்பல் குண்டர்கள் நடத்தி இருக்கிறார்கள் பாருங்க அப்படின்னு அந்த மாலை அடிச்சு உடைச்சது உலக நாடுகள் முழுவதும் பரவி இருக்கு. கொஞ்சம் நெஞ்சு வச்சிருக்கிற மான மரியாதையும் பறக்க விட்டாங்க அதை இந்த சங்கி பயலுக. பாருங்களே,
India often projects itself as the world's largest democracy, diverse, plural and tolerant. But this Christmas season,
பாத்தீங்கல்ல? அப்ப சங்கி பயலுக இந்த நாட்டை சிதறடித்திருக்கிறார்கள். சங்கிகள் இந்த நாட்டை ஒன்றும் இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க. வேலை இல்ல, வசதிகள் இல்ல, அடிப்படை ஆதரவுகள் இல்ல, குடியிருக்க வீடு இல்ல, படிக்க பள்ளிக்கூடம் இல்ல, இன்னும் சொல்ல போனா போதிய பொருளாதாரம் இல்லாம ட்ரெயின்ல புளி மூட்டை அடைஞ்சு வந்த மாதிரி இளைஞர்கள் வந்து இங்க உயிரை கொடுத்து வேலை பாக்குறாங்க. இந்த நாடே நாசமா போச்சு, குற்றச்செயல்கள் மழிஞ்சு போச்சு. வேலை இல்ல, பொருளாதாரம் இல்லைன்னா களவாணத்தான் செய்வான். குற்றச்செயல் மலிஞ்சு போச்சு. இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கு ஒரு பீஸா, அதுக்கு பேர் மோடின்னு பேரு. இந்த 56 இன்ச் மோடி நடிப்பை முதல்ல குறைக்கணும். உங்க ஆட்சிக்கு பின்னாடி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மான மரியாதை உலக நாடுகள் காற்றுல பறக்க விட்டுருச்சு, போச்சு. இந்தியாவின் மீது இருந்த கண்ணியமான பார்வை இன்னைக்கு தொடர்ச்சி எறியப்பட்டிருக்கு. மோடி கொஞ்சமும் வெக்கப்படவில்லை. அனுமார் சிலையை எல்லையில உடச்சிட்டாங்கன்னு துடிக்க தெரிஞ்ச மோடிக்கு, இங்க பங்களாதேஷ்ல இந்து ஒருத்தரை கொன்னுட்டாருன்னு கதற தெரிஞ்ச மோடிக்கு சொந்த நாட்டு மக்களை அடிச்சு கொன்னுட்டு இருக்காங்க, வேடிக்கை பாக்குறீங்க. நீங்களாம் ஒரு மனுஷனே கிடையாதுயா, நீங்க ஒரு மனுஷனே இல்லை.